ஓம் நமச்சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பூமியில் எதுவும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போக முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் இந்த பூமியில் வாழும் காலத்தில் பிறருக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்து வர வேண்டும். அது மூலம் நம் குடும்பம் சுழிச்சமாக வாழும் என்பது நிதர்சனமான உண்மை. நாம் 10 ரூபா சம்பாதிக்கும் போது ஒருவருக்கு 1 ரூபாய் கொடுக்கலாம் தானமாக. நாம் 100 ரூபாய் சம்பாதிக்கும் போது ஒருவருக்கு 10 ரூபா தானமாக கொடுக்கலாம். நாம் 1000 ரூபா சம்பாதிக்கும் போது ஒருவருக்கு 100 ரூபாயை தானமாக கொடுக்கலாம். அப்படி நம்ம கொடுத்து உதவும் போது நம்மளோட சங்கதியினர்கள், நம் குடும்பம், நம் இறைவனோட கொடிமரம் எப்படி வானத்துக்கும் ஆகாயத்துக்கும் வளர்ந்து இருக்கிற போல் காட்சி தெரிகிறதோ அதுபோல் நம் குடும்பம் வளர்ந்து அன்போடு பாசத்தோட நேசத்தோட நம் குடும்பம் ஒற்றுமையாக வாழ்வதை நம் வாழ்நாளில் பார்க்கலாம். நாம் இதெல்லாம் செய்வதனால் நம்மளோட பிதிர்கர்மாவும் குறையும், நம் முன்னோர்களோட சாப விமோசனமும் நமக்கு கிடைக்கும். இது சின்ன ஒரு பரிகாரம். இதை நம்ம செய்து வரும்போது எந்த ஒரு கெட்ட விஷயமும் நம்மளை நாடாது. இறைவன் நம் அருகில் அரணாக இருந்து.